நம்முடைய சகஜ வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மை அறியாமலே பய உணர்வுகள் தோற்றுவிக்கும். நான் தைரியமானவன், வலிமையானவன் என்று சொன்னாலும் கூட இந்த அச்சமுறும் உணர்வுகள் எப்படியெல்லாம் தோன்றுகிறது என்றால், நாம் டிவியிலோ பத்திரிகையிலோ அல்லது நமக்கு வேண்டிய நண்பர்களோ உறவினர்களோ சில நேரங்கள் அவர்கள் சந்தித்த உணர்வுகள், சில அச்சுறுத்தும் உணர்வுகளை அவர்கள் பதிவாக்கியிருந்தால் நம்மிடம் சொல்லும் பொழுதே அந்த பயமான உணர்வு கொண்டே பேசத் தொடங்குவார்கள். நாம் பயப்படுவதில்லை, ஆனாலும் அவர்கள் பயமுற்று இன்ன இடத்திற்கு சென்றேன், அந்த ரோட்டிலே செல்லும் பொழுது பயங்கரமான விபத்து ஆகிவிட்டது, அது எனக்குள் பயம் அதிகமாகி நேருக்கு நேராக இதையெல்லாம் பார்த்தேன், எனக்குள் நடுக்கம் வந்தது என்றெல்லாம் இப்படி அவர்கள் அதை விவரித்து சொல்ல ஆரம்பித்தால், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் நமது உயிர், நம்முடைய நினைவுகளை டிரான்சாக்ஷன் எந்த நண்பர் அல்லது எந்த உறவினர் அதை சொல்லுகின்றாரோ அல்லது பத்திரிகையிலோ டிவியில் வெளிப்படுத்துகின்றார்களோ அந்த அலைகளை கண்ணுற்று பார்த்தாலும் சரி அல்லது நினைவாற்றல் கொண்டு எண்ணினாலும் சரி, இந்த மரம், இந்த இடம், இந்த இடத்திலே தான் இப்படி மோதியது என்று சொன்னால் அது ஆழமாக பதிவாகி விடுகின்றது. அந்த இடம் கூட தெரிய ஆரம்பிக்கும். இப்படி அச்சுறுத்தும் உணர்வுகள் நம்மை அறியாமலே பதிவாகிவிட்டால் நாம் எங்காவது சென்றோம் என்றால் இதே சொன்ன பதிவு அந்த ஒத்த உணர்வாக இருந்தால் நினைவு அங்கே செல்லும். அங்கே இல்லை, ஆனால் இந்த நினைவுகள் வரும். இப்படி சில அச்சுறுத்தும் உணர்வுகள் நம்மை அறியாது வந்துவிட்டால் அப்புறம் கதவோ ஜன்னலோ டப் என்று மூடினாலோ அல்லது யாராவது ஒரு பாத்திரத்தையோ பொருளையோ டமால் என்று கீழே போட்டால் என்றால் திடுக்கு திடுக்கு என்று இந்த அச்சுறுத்தும் உணர்வுகள் வர ஆரம்பித்துவிடும். ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. ஆக அந்த ஒரு தடவை பதிவான அந்த உணர்வு அந்த எல்லைக்கே நம்மளை பயமுறுத்தும் நிலைகளுக்கே எங்கே அந்த பயம் தோன்றியதோ அந்த எல்லைக்கே அழைத்து செல்கின்றது. அது இதை போன்ற நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்கத்தான் குருநாதர் நமக்கு அந்த விளக்க உரையை சொல்லி நம்முடைய நினைவாற்றல் எங்கே செல்ல வேண்டும் என்று அதை பயமான நிலைகளுக்கு செல்வதை மடக்கி மாற்றி நம்முடைய நினைவாற்றல் எந்த எல்லைக்கு செல்ல வேண்டும் என்பதை குரு எமக்கு எத்தனையோ உண்மைகளை உணர்த்தினார். இதுபோன்ற அச்சுறுத்தும் உணர்விலிருந்து விடுபட செய்தார். அது என்னை அவர்பால் நினைவாற்றலை கொண்டு செல்லும்படி செய்த அதே நிலைகளை நீங்களும் குருவை எண்ணினால் உங்கள் நினைவாற்றல் குருநாதர் எனக்கு காட்டிய அந்த எல்லைகளுக்கு உங்களை மெய் உணர்வை நுகரும்படி செய்யும். ஏனால் எல்லாமே உணர்வின் இயக்கம்தான். ஒலி ஒலி பயமான ஒலி கேட்டோம், அந்த பயமான காட்சிகளை காண்பித்தது. தீமையை நீக்கி மெய் உணர்வு பெற்ற மாமகர்ஷீஸ்வரர் இதுவும் உபதேச வாயிலாக ஒளியாகத்தான் கொடுக்கின்றோம். இந்த ஒளி உங்களுக்கு அவருடைய நினைவுகள் வந்தால் மாமகர்ஷீஸ்வர அவருடைய வளர்ச்சியில் இதை போன்ற தீமையிலிருந்து விடுபட்ட எல்லைக்கு நம்மை அது அழைத்துச் செல்லும். அதுவும் உணர்வுதான், இதுவும் உணர்வுதான். அது இதுபோன்று நம்மை அறியாது மறைக்கக்கூடிய சிறு சிறு தீமைகள் சித்திரை என்று சொல்வது. அதை நீக்குவதற்குத்தான் இது போன்ற உபாயங்களை உங்களுக்கு அவ்வப்பொழுது ஞாபகப்படுத்துகின்றேன். உதாரணமாக பள்ளியிலே படிக்கின்றார்கள். படித்த பின்பு ஒரு காலகட்டத்திலே தேர்வு வைக்கின்றார்கள். என்றால் படித்ததை கற்றுக் கொடுத்ததை அவர்கள் தெரிந்து கொண்டார்களா இல்லையா என்று பரீட்சித்து பார்க்கின்றார்கள். படித்தது நினைவுக்கு வந்தால் சரியாக எழுதிவிடுகின்றார்கள். அந்த நினைவு கொண்டு வரும்பொழுது சிந்திக்கும் தன்மையும் வருகின்றது. ஆக படித்ததை வைத்து செயலாக்கங்களை எப்படி மாற்ற வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கினால் அந்த கற்ற கல்வியும் படித்த நிலைகளும் ஞானமாக அங்கு வருகின்றது. இதை போன்றுதான் உங்களுக்கும் என் குருநாதர் எனக்கு எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பள்ளியிலே பாடநிலைகளை அவர்கள் போதிப்பது போன்று சிறுக சிறுக தீமைகளை வென்ற, நஞ்சினை வென்ற, பல கோடி தீமைகளை எல்லாம் வென்ற அகசியின் துருவனாகி துருவ மகரிஷியை துருவ நட்சத்திரமான உணர்வுகளையும் அவனை பின்பற்றி சென்ற சப்த ரிஷிகளுடைய உணர்வுகளையும் ஒவ்வொரு காலகட்டத்திலே என்னுடைய நினைவுகள் என்னுடைய உணர்வுகள் மாறும் பொழுதெல்லாம் அதை மாற்றுவதற்கு எப்படி போதித்தாரோ அந்த போதித்த நிலைகளைத்தான் உங்களுக்குள்ளும் எனக்கு போதித்த வழிப்படியே தான் போதிக்கின்றேன். ஆக அதை நீங்கள் சந்தர்ப்பங்களிலே நினைவு கொண்டு வந்தால் அதை பெற வேண்டும் என்று உங்களுக்கு அந்த ஆசை வந்தால் இதுபோன்று நம்மை வாழ்க்கையிலே சந்தர்ப்பத்திலே மாற்றியமைக்கும் இருளான நிலையிலிருந்து, அச்சுறுத்தும் உணர்விலிருந்து, பயமுறுத்தும் உணர்விலிருந்து நாம் விடுபட முடியும். உங்களுடைய நினைவாற்றல் மாமகர்ஷி ஈஸ்வராய உதயர்பால் செல்லும். அதற்குத்தான் குருநாதர் காட்டிய உண்மைகளை எல்லாம் சிறுக சிறுக பதிவாக்கி கொண்டே வருகின்றேன். அது யாரெல்லாம் இந்த உபதேச கருத்துக்களை பதிவானதை நினைவுபடுத்தி அதை கவரும் நிலைக்கு, அதை சுவாசிக்கும் நிலைக்கு வருகின்றார்களோ, குரு பெற்ற, குரு கண்டுணர்ந்த, குரு தீமையை வென்ற, குரு உணர்வு ஒளியாக மாற்றி அந்த அஞ்ஞானம் நிச்சயம் கிடைக்கும். மெய்ப்பொருள் காணும் திறனும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் வந்த இருளிலிருந்து விடுபட முடியும். குரு காட்டிய வழியிலே நாம் பிறவியில்லா நிலை அடையும் அந்த மார்க்கத்தையும் செம்மையான நிலையில் நாம் கடைபிடிக்க முடியும். ஆகவே உங்களுக்கு போதிக்கக்கூடிய நிலைகளை அந்தந்த காலகட்டத்திலே தயவுசெய்து நினைவு கொண்டு வாருங்கள். அதற்குத்தான் பதிவு செய்கின்றேன். பதிவை மறவாது எண்ணி குரு அருளை பெற்று எல்லா மகர்ஷியின் அருள்சக்திகளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் உங்களை பயமுறுத்தும் அச்சுறுத்தும் தீமையிலிருந்து விடுபடுங்கள் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக குரு நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.